மிட்டாயி வாங்கு, பட்டாசு போடு, மிட்டாயி வாங்கு, பட்டாசு போடு, பலகாரம் போடு, பூஜைகளோடு புனஸ்காரத்தோடு திருநாளை கொண்டாடு. கங்கை நீராடு, புத்தாடையோடு பகிர்ந்து உறவாடு, பண்டம் பகிர்ந்து உறவாடு, உறவோடு உறவாடு. ஐப்பசியில் ஐஸ்வர்யமாய், ஐப்பசி மாதத்தில் ஐஸ்வர்யம் பொங்க ஆனந்தம் தங்க வந்த வழி. வந்தது தீபாவளி, வந்தது தீபாவளி, வீடெங்கும் தீப ஒளி, கொண்டாடு தீபாவளி. ஐப்பசியில் ஐஸ்வர்யமாய், ஐப்பசி மாதத்தில் ஐஸ்வர்யம் பொங்க ஆனந்தம் தங்க வந்த வழி. வந்தது தீபாவளி, வந்தது தீபாவளி, வீடெங்கும் தீப ஒளி, கொண்டாடு தீபாவளி. ராவணனை கொன்று சீதை சிறை மீட்டு அயோத்தி அடைந்தது இந்த நாள்தான். ராமன் அயோத்தி அடைந்தது இந்த நாள்தான். நரகாசூரனை வதம் செய்து கிருஷ்ணனும் உலகினை காத்தது இந்த நாள்தான். இந்த உலகினை காத்தது இந்த நாள்தான். ராமனை கண்ட மகிழ்ச்சியில் அயோத்தி மக்கள் திருவிழா கொண்டாடினர். கிருஷ்ணனுக்கு நன்றி சொல்லும் விதமாய் ஆனந்தம் பொங்க அன்பாடினர். அதுதான் தீபாவளி, வந்தது தீபாவளி. அதுதான் தீபாவளி, வந்தது தீபாவளி. ஐப்பசியில் ஐப்பசியில் ஐஸ்வர்யமாய் ஐஸ்வர்யமாய், ஐப்பசி மாதத்தில் ஐஸ்வர்யம் பொங்க ஆனந்தம் தங்க வந்தவழி. வந்தது தீபாவளி, வந்தது தீபாவளி, வீடெங்கும் தீப ஒளி, கொண்டாடு தீபாவளி. அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள்.